ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. அனைவருக்கும் தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க. நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே கண்டிப்பாக கடவுள் முருகர் வந்து நிறைவேற்றுவார். எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் கடைசியில் வந்து எல்லாமே நன்மைக்கே முடியுங்க. என்றைக்குமே உங்களோட முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. எனக்கு வந்து முருகருக்கு வந்து மாலை கட்டி போடணும்னு ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. சரின்ட்டு காஸ்கோ போயிருந்தேனுங்களா. என்ன கலர் பூ இருக்குதுன்னு பார்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக மேட்ச் பண்ணலான்ட்டு தான் போயிருந்தேன். அங்கே வந்து ரெட் கலர் மம்ஸு அப்புறம் ஒயிட்டு எல்லோ இருந்ததுன்னா கொஞ்சம் மிக்ஸ் மேட்ச் பண்ணி கட்டி பார்க்கலாம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தான் போனேங்க. பட் அந்த மாதிரி கலர் எதுவுமே கிடைக்கல. லாவெண்டர் கலர் மம்ஸ் தான் கிடைச்சிது. அது மட்டும் தான் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. காஸ்கோ மம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கும். சரின்ட்டு அந்த லாவெண்டர் கலர் மம்ஸ் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ரெண்டு வாங்கிக்கிட்டேங்க. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைன் பாயிண்ட் நைன் நைன் இருந்தது, இப்போ ஒரு டாலர் ஏற்றிட்டாங்க, டென் பாயிண்ட் நைன் நைன் ஒரு பொக்கே. அதுக்கப்புறம் இந்த ஒயிட் அண்ட் க்ரீன் மம்ஸ் இருக்குது இல்லைங்களா, அது வந்து க்ரோகரில் தாங்க வாங்கிட்டு இருந்தேன். க்ரோகரில் வந்து சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்தது. செவன் டாலர்னு சொல்லி ரெண்டு பேக் வந்து செவன் டாலர்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. ஏன்னா நமக்கு வந்து மெயினாக வந்து அந்த லாவெண்டர் கலர் தான் டாமினேட் பண்ணுற மாதிரி கொடுக்கலாம், நடுவில் அங்கங்கே மட்டும் ஒயிட் அண்ட் க்ரீன் காம்பினேஷன் கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் பிளானுங்க. எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. சரி, நமக்கு பிடிச்ச மாதிரி ட்ரை பண்ணுவோம், அது கண்டிப்பாக பெஸ்ட்டாக வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி காம்பினேஷன் வாங்கிட்டு வந்தேங்க. இது வரைக்கும் இந்த கலர் காம்பினேஷன் நான் ட்ரை பண்ணதே இல்லை. இதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மாலை எதுவுமே கட்டலைங்க. எல்லாமே வந்து நம்ம ஊசியில் வந்து கோக்க தான் போகிறோம் மாலையை. நம்ம யூஸ்வலாக மாலை கட்டுற மாதிரி கட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எதுவும் பண்ணலை. ஏன்னா வந்து சாமியோட சிலைக்கு இந்த மாலை கோத்து போடுறது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த சைஸ் வந்து ரொம்ப திக்காக இல்லாமல் இந்த மம்ஸுக்கு கரெக்டாக அமையும் அப்படிங்கிறனால கோத்துக்கலான்ட்டுங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா பூவை வந்துங்க நல்லா அந்த காம்பை வந்து ஒண்டை கட் பண்ணிக்கணுங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கணும். நம்ம எல்லாமே கோக்க தான் போகிறோம் இல்லைங்களா, கோக்கும்போது காம்பு கொஞ்சம் நீட்டிகிட்டு இருந்தால் கூட அந்த மாலையோட நடுவில் வந்து கொஞ்சம் கேப் கேப்பாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் கேப் இல்லாமல் எல்லா பூவுமே ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இங்கே யூஎஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக ரெண்டு மூணு நாளைக்கு தாங்குறப்போ என்னென்னா மம்ஸும் கார்னிஷியாவும் தாங்க நல்லா தாங்குங்க. எல்லா கோயில்லையுமே சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த மம்ஸ் அண்ட் கார்னிஷா காம்பினேஷனில் தான் மாலையை கட்டி வச்சுருப்பாங்க. ஏன்னா மினிமம் ரெண்டு மூணு நாளைக்கு வெளியில் போட்டாவே நல்லா தாங்குதுங்க. ஏன்னா வெதரும் சில்லுன்னு இருக்குது இல்லைங்களா நமக்கு. அங்கே உள்ள கோயிலுக்குள்ளேயே ஏசி தான் இருக்கும். அது இல்லாமல் இந்த பூ வந்து நல்லா வந்து அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து நல்லாவே இருக்குதுங்க. அதனால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து சாமிக்கெல்லாம் இந்த போடுறது அப்படின்னா இந்த பூ வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இந்த செடியெலாம் நம்ம வீட்டில் ஒரு நாலு செடி இருந்ததுங்க. எப்படியாவது காப்பாற்றலன்னு தான் போன வருஷம் போராடி பார்த்தேங்க. பட் ஒன்றுமே என்னால் பண்ணவே முடியல. அதுவும் இது வந்து குட்டி சைஸ் பட்டன் ரோஸ் தான் இருந்தது, பட்டன் மம்ஸ் தான் இருந்தது. பட் அதுக்கு வந்து அந்த சில்னஸ்னாலையா என்ன ப்ராப்ளம்னு தெரியலிங்க, அது என்னால் காப்பாற்றவே முடியல. பட் இந்த கலர்லாம் கிடைச்சா நல்லா தான் இருக்கும் இல்லைங்க. இல்லை எந்த கலருமே என்கிட்ட இல்லைங்க. ஃப்ரெண்டோட ஒயிட் ஒன்று இருக்குதுன்னாங்க, அதான் நெக்ஸ்ட் டைம் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கணுங்க. இங்கே பாருங்கள், பூ வந்து எல்லாமே வந்து கட் பண்ணியாச்சு அந்த காம்பு.
நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, மாலை கட்டுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வேலைங்க, ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாக பிரிச்சுக்கணுங்க பூவை வந்து. ஏன்னா ஒரு மாலை தான் கட்ட போகிறோம். பட் ரெண்டு சைடுமே வந்து ஈக்குவலாக தான் நம்ம கட்ட போகிறோம் இல்லைங்களா? அதனால் நமக்கு வந்து எவ்வளோ பூ வேணுங்கிறது நமக்கு தெரியவே தெரியாதுங்க. மாலை எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு இவ்வளோ பூ வேணும், இதுக்கு இவ்வளோ பூ வேணுங்கிறத வாங்குவாங்க. இல்லைன்னா எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு மாலை கட்டிட்டு மீதி பூவுக்கு வந்து வேறு ஏதாவது வந்து அரேஞ்ச் பண்ணிக்குவாங்க. பட் நம்ம வந்து அதெல்லாம் பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால் நம்ம பூ வாங்கும்போதே கொஞ்சம் கச்சிதமாக வாங்குற மாதிரி தான் இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மாலைக்கு வந்து ரெண்டு பொக்கே மம்ஸுங்க, காஸ்கோ மம்ஸு வந்து ரெண்டு வாங்குவேன். ஏன்னா அது நல்லா பெருசாக இருக்கும். அப்புறம் ப்ளஸ் வந்து சின்ன பொக்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மம்ஸ் வந்து க்ரோகரில் வாங்குவேன். ஒரு மாலைக்கே மினிமம் வந்து நாலு பொக்கே தேவைப்படுங்க. அதை வாங்கினோன்னே என்ன பண்ணுறதுன்னா, அந்த பூவை வந்து கட் பண்ணிவிட்டு ஈக்குவலாக வந்து என்ன கலர் வைக்கிறோமோ எல்லா கலருமே ஈக்குவலாக பிரித்து வச்சுருவாங்க. அதை ஈக்குவலாக பிரிச்சுட்டு கோத்தோம் அப்படின்னா பேட்டர்ன் வந்து நல்லா ஈவனாக வருங்க. கொஞ்சம் கூட அந்த டிஃப்ரென்ஸே இல்லாமல் இருக்கும். நிறைய டைம் மாலையெல்லாம் ஒரு சைடு கோத்துட்டுங்க, ஒரு பக்கம் அந்த கலர் கிடைக்காம நிறையா கடையில் அலைஞ்சிருக்கிறேன். அதுலேருந்து நம்மகிட்ட எவ்வளோ பூ இருக்குதோ அதை என்ன பண்ணுறதுன்னா முதல்ல ஈக்குவலாக பிரிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பேட்டர்னு ஹைட்டு எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுங்க. மாலை கோக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூல் வந்து இங்கேயே நிறைய கிடைக்குதுங்க. அந்த வால்மார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். நூலோட எண்டில் வந்து பார்த்திங்கன்னா குச்சியில் வந்து ஒரு முடி போட்டுக்கணுங்க. நார்மலாக நம்ம மல்லிகைப்பூலாம் கோக்குறோம் அப்படின்னா அடியில் ஒரு குச்சியில் முடி போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மம்ஸாக எடுத்துங்க அப்சைட் டவுனாக தான் நம்ம கோக்கணும். மேலே வந்து பூ பார்த்த மாதிரி கோத்தோம் அப்படின்னா என்ன ஆகும்னா, நீங்கள் அந்த ஊசியில் குத்தி கீழே இழுக்கும்போது அதில் இருக்கிற அந்த பெட்டல்ஸ்லாம் கீழே விழுக ஆரம்பிச்சிருங்க. பூ வந்து சீக்கிரம் தாங்காது, கசங்கிடும். பூவை நம்ம அப்சைட் டவுனாக கோக்கும்போது பார்த்திங்கன்னா அதோட எண்டில் வந்து நல்லா பிடிச்சி இழுப்போங்களா, ஸோ பூவுக்கு வந்து எந்த டேமேஜுமே இருக்காதாங்க. பாருங்களேன் எப்படி பிடிச்சி இழுக்கிறோன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கோக்கும்போது ஃபைனலாக பார்க்கும்போது மாலையை வந்து நம்ம அப்படியே ரிவர்ஸாக தாங்க திருப்புவோம். அதனால் நீங்கள் எடுத்தோன்னே இப்படி வந்து அப்சைட் டவுனாக கோத்துக்கிட்டே வாங்க. ஃபைனலாக பார்க்கும்போது மேலே பார்த்த மாதிரி நம்ம திருப்பி பிடிச்ச மாதிரி கட்டி வச்சுக்கலாங்க. இந்த பூ வந்துங்க ஃபஸ்ட்டு வந்து லாவெண்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது பூக்கு மேலே நான் கோத்துக்கிட்டேங்க. அது ஃபஸ்ட்டு காம்பினேஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒயிட்டு, நடுவில் வந்து க்ரீன் கொடுத்துக்கலாம். ஏன்னா க்ரீன் கொஞ்சம் எடுப்பாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் க்ரீன் கொடுத்துட்டு எகெயின் வந்து ஒயிட்டு கொடுத்துட்டு அப்புறம் லாவெண்டர் கொடுத்துக்கலாங்கிறது தான் பிளானு. ஒரு ஒரு பூவும் கோக்கும்போது நல்லா கேப்பே இல்லாமல் டைட்டாக கோத்துட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி நெருக்கமாக வருங்க. அந்த பூ பார்த்தீங்களா நெருக்கமாக எப்படி அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு இருபது பூக்கு மேலே கோத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் மம்ஸ் வந்து ரெண்டுங்க. ஏன்னா பூ வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் அண்ட் க்ரீன் வந்து சின்ன பொக்கே தான் வாங்கிட்டு வந்திருந்தேனுங்களா, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த காம்பினேஷன் கொடுக்கணுன்ட்டு நடுவில் மட்டும் வச்சுக்கலான்ட்டுங்க. இந்த க்ரீன் மம்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருந்ததுங்க. பட்டன் மம்ஸ்லேயே பெரிய சைஸ் போல் இருக்குது, செம சூப்பராக இருந்ததுங்களா. நடுவில் வந்து ஒரு நாலு மட்டும் கொடுத்துக்கிட்டேன். மற்ற மம்ஸை விட இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருந்தது. பட் அந்த கலரோட வைப்ரண்ட் இருக்குது பாருங்க, அதை வந்து எல்லாமே டாமினேட் பண்ணிடுச்சு. அதனால சின்னது பெருசுன்னு ஒன்றும் பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியல.
ஸோ நாலு கொடுத்துட்டுங்க. எகெயின் வந்து ரெண்டு ஒயிட் மம்ஸ் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து எகெயின் லாவெண்டர் மம்ஸுங்க. அது வந்து கீழே கோத்தோம் இல்லைங்களா, அதே ஹைட்டுக்கு கோத்துக்கிட்டே வந்துட்டோங்க. என்னன்னா கோக்கும் போதுங்க நாலு நாலு பூவாக வந்து கோத்து கோத்து கீழே வந்து சேர்த்திக்கிட்டே வந்துருங்க. ஒட்டுக்கா வந்து ஒரு பத்து பூ கிட்ட கோத்துட்டு கீழே இழுத்தோம் அப்படின்னா அந்த பூ வந்து உடையுதுங்க. நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம சென்டரில் தான் ஊசி குத்தி இழுக்கிறோம் இல்லைங்களா, அந்த பூ வந்து நிறைய எனக்கு வந்து கொஞ்சம் உடஞ்சி உடஞ்சி வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு நாலு பூவாக தான் கோக்குற மாதிரி இருந்ததுங்க. இங்கே பாருங்களேன் காம்பினேஷன் வந்து எப்படி இருக்குதுன்ட்டு. வித்தியாசமான காம்பினேஷனாக தாங்க இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு எப்பயுமே மாலை கட்டும்போது இது வரைக்கும் பண்ணாத காம்பினேஷனை ட்ரை பண்ணி பார்க்கணும், எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும்னு எப்பயுமே ஒரு ஆசை இருக்குங்க. அது மாதிரி தான் கடைக்கு போனால் கரெக்டாக நமக்கு தகுந்த மாதிரியே வந்து அமைஞ்சிருச்சு. நான் எப்பயுமே சொல்லுவேன் இல்லைங்களா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அப்படியே அமையும் அப்படின்ட்டு. அது மாதிரி தாங்க டிஃப்ரெண்ட்டாக கோக்கணும்னு மட்டும் நினச்சேன். பட் அதே மாதிரி சூப்பராக அமைஞ்சிருச்சுங்க இன்னைக்கு. இந்த மம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ்வலாக மாலை கட்டுவோம் இல்லைங்களா, அதுவுமே கட்டலாம். அதுக்கு வந்து காம்பு நீளமாக விட்டுட்டுங்க மாலை வந்து ஒரு ஒரு பூவாக சுற்றிக்கிட்டே வரலாம். பட் என்ன ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இதுக்கு அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பூ கம்மியிலேயே வந்து மாலை வந்து சீக்கிரமாக நமக்கு நீளம் கொடுத்துருங்க. அந்த நம்ம மாலை கட்டுற மாதிரி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து நிறைய இழுக்கும். நிறைய நீங்கள் வந்து மினிமம் வந்து ஒரு பத்து பொக்கேக்கு மேலே தேவைப்படுங்க ஒரு மாலைக்கு. பத்துங்கிறது கம்மி, ஒரு பன்னெண்டு பதிமூணே தேவைப்படும். அது இல்லாமல் மாலை வந்து ரொம்ப குண்டாக வருங்க. இப்போ சாமிக்கெல்லாம் வந்து சைடில் பெரிய மாலையாக போடுவாங்க இல்லைங்களா, அது பார்க்கறதுக்கு பார்வையே ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த மாதிரி ரொம்ப குண்டாக வர மாதிரி இருக்கும். பட் இது வந்து ரொம்ப ஸ்லிம்மாக இருக்குங்க. பூ வந்து கம்மியிலேயே வந்து நம்ம லென்த்தை கொண்டு வந்துடலாம். அதுதான் டிஃப்ரென்ஸுங்க ரெண்டு பூக்குமே. நான் வந்து காம்பை உடைக்காம அதே மாதிரி கோத்துருக்கிறேன், இந்த மாதிரி பண்ணியிருக்கிறேங்க. இங்கே பாருங்கள், இன்னொரு சைடு ஃபுல்லாக கோத்து முடிச்சாச்சு. எண்டில் வந்து என்ன பண்ணேன்னா கீழே வந்து அந்த ட்ராப் தொங்க விடுவோம் இல்லைங்களா, அங்கே வந்து ஒரே ஒரு ஒயிட்டும் க்ரீனும் மட்டும் கோத்துக்கிட்டேங்க. ஏன்னா நம்ம டேரெக்டாக வந்து அந்த லாவெண்டர் கூடயே கீழே தொங்குறது பண்ணோம்னா கொஞ்சம் வந்து ரெண்டுத்துக்கும் மேட்ச் ஆகாத மாதிரி இருக்கும்ன்ட்டு அந்த காம்பினேஷன் கொடுத்துட்டுங்க. கீழே வந்து அந்த கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி என்ன கலர் வேணால் கொடுத்துக்கலாங்க. பார்த்தேன் என்ன பூ மிச்சம் இருக்குதுன்ட்டு பார்த்தேங்க. கொஞ்சம் வந்து லாவெண்டர், ஒயிட்டு, க்ரீனுன்னு எல்லா காம்பினேஷன்லேயுமே வந்து தனியாக ஒரு நூலில் வந்து கோத்துக்கிட்டேங்க. அதே மாதிரி எண்டில் ஒரு குச்சியில் வந்து முடி போட்டுட்டு இந்த பூவை வந்து கோத்துக்கிட்டுங்க. அந்த மாலை நம்ம ஆல்ரெடி கட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த ரெண்டு சைடையும் ஃபஸ்ட்டு முடி போட்டுடுங்க. முடி போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த ட்ராப்பை கட்டிடணும். இது என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா, இந்த மாதிரி கட்டும்போது கீழே இருக்கிற பூ வந்து பார்த்திங்கன்னா கீழே பார்த்த மாதிரி இருக்குதுங்களா, மேலே மாலைக்கு இருக்குது பாருங்க, மேலே பார்த்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த நடுவில் வந்து அந்த கேப் இருக்குங்க, உங்களுக்கு அந்த நூல் கட்டினது தெரியும். நான் என்ன பண்ணேன்னா ஒரே ஒரு மம்ஸை எடுத்துங்க, நம்ம வந்து மாலை ரெண்டையும் ஜாயின் பண்ண இல்லைங்களா, அந்த நூல் இருந்தது இல்லைங்களா, அந்த நூலில் வந்து வச்சு முடி போட்டுட்டேங்க. முடி போடவும் அது வந்து ரொம்ப அழகாக அமைஞ்சிருச்சு. நம்ம வேணும்னா அந்த ஹாட் க்ளூ வச்சு கூட இது வந்து ஸ்டிக் பண்ணலாங்க. பட் அது எந்த அளவுக்கு நிற்கும்னு தெரியல. நான் வந்து இதில் முடி போட்டதுமே நல்லா நின்றுக்குச்சிங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் யூஸ்வலாக மாலை கட்டுறேன் அப்படின்னா அந்த பீட்ஸ்லாம் வச்சு கோப்பங்க, சாமிக்கு தான் பண்ணுறோம் இல்லைங்களா, அதனால் மேலே வந்து அப்படியே வந்து முடி போட்டுட்டேங்க. இதுவே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அங்கே பாருங்களேன், நல்லா பந்து மாதிரி இருக்குதுங்க மாலை பார்க்கறதுக்கு. அந்த க்ரீன் கலர் தாங்க நல்லா எடுப்பாக இருக்குது, செம்ம அழகாக இருந்ததுங்க.
சாயங்காலம் போய் முதல்ல சாமிக்கு போட்டுட்டு, சாமிக்கு போட்டதுக்கப்புறம் அந்த அழகை பார்த்து ரசிச்சுட்டு தான் வரணும் அப்படின்ட்டு தாங்க இருந்தேன் நான். கண்டிப்பாக முருகர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து என்றைக்குமேங்க மாலை கட்டுறதை விட அங்கே போய் சாமிக்கு போட்டதுக்கப்புறம் அந்த அழகை பார்க்குறதே வந்து எனக்கு வந்து எவ்வளோ நேரம் நம்ம கஷ்டப்பட்டு அந்த மாலையை கட்டணுங்கிறதெல்லாம் துளிக்கூட நினப்புலே இருக்காதுங்க. அவ்வளோ மனசுக்கு வந்து நிறைவாக தான் இருக்கும். அதனால் என்றைக்குமே நான் மாலை கட்டுறேன் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து சாமிக்கு போய் போடணும் அப்படின்ட்டே தாங்க நினைப்பேன். நான் கட்டுற முக்கால்வாசி மாலை வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இன்றைக்குமே வந்து ஒரு வித்தியாசமான மாலை கட்டியாச்சுங்க. இந்த மாலையோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு ரெண்டரை ஃபீட்டுக்கு மேலே இருக்கணுங்க. நான் மெஷர் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அது எப்படியோ மிஸ் பண்ணிட்டேங்க. மாலை கட்டினது போக கொஞ்சம் பூ மிச்சம் இருந்ததுங்களா, எல்லா காம்பையுமே வேற கட் பண்ணிட்டேன். என்ன பண்ணேன்னா, நம்ம யூஸ்வலாக கால் கட்டு கட்டுவோம் பாருங்க, அதே மாதிரி காலில் நூல் போடாமல் ஒரு சேரில் வந்து அந்த நூலை கட்டிட்டுங்க. மிச்சம் இருக்க எல்லா பூவுமே இந்த மாதிரி கட்டிட்டேன். முருகருக்கு பூ போடும்போது பக்கத்தில் இருக்க சிவனுக்கு வந்து நம்ம மிஸ் பண்ணிடலாமாங்க. அதனால் சிவனுக்கும் கட் கொடுக்கலாம் அப்படின்ட்டு சும்மா இருக்கிற பூ வச்சு தாங்க கட்டினேன். ரொம்ப அழகாக வந்துருச்சு. அந்த க்ரீன் அண்ட் லாவெண்டர் காம்பினேஷன் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இதை வந்து பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சாமிக்கு போட்டோன்னே ரெண்டுமே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. உங்களுக்கு இந்த மாலை வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. தைப்பூச திருநாளை எல்லாருமே கண்டிப்பாக நல்லபடியாக கொண்டாடுங்க. நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க கடவுள். நான் ஆசைப்பட்டது கண்டிப்பாக நிறைவேறணுங்க. இந்த விலாக் வந்து பார்த்திங்கன்னா இதோட எண்ட் ஆகுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த மாலை எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க.